namathu zhagaram நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டு அரசியலில் இன்றைக்கு o panneerselvam அவர்கள் அரசியல் அனாதையாக்கப்பட்டார் என்று அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த தொண்டர்களே பேசிக்கொள்வதை நினைத்து பார்க்கிற பொழுது மனதிற்கு மிகவும் வேதனையாக இருக்கிறது. இந்த நிலைமைக்கு போனதற்கான காரணம் என்ன? அதாவது ஒரு பதவியாக இருக்கட்டும், காசு பணமாக இருக்கட்டும், ஒரு கட்டத்தில் வருகிற பொழுது அதை தக்க வைப்பதற்குண்டான வழிவகைகளை எதையுமே செய்யாமல் o panneerselvam இறந்து விட்டார். அதாவது இளிச்சவாயனாக இருந்து விட்டாரா அல்லது யதார்த்தமாக இருந்துட்டாரா அப்படின்னா கிடையாது. அதாவது o panneerselvam அவர்கள் பதினோரு சட்டமன்ற உறுப்பினர்களோடு edappadi palanisamy யோடு சென்றார். அந்த காலகட்டத்தில் இணை ஒருங்கிணைப்பாளர் என்று அவருக்கு அந்த பதவியை கொடுத்து கொண்டு இவர் ஒப்புக்கொண்டதே மிகப்பெரிய தவறு. ஏதாவது ஒரு சின்ன அமைச்சர் துறை பதவியை பெற்றுக்கொண்டு ஏன்னா கட்சியினுடைய பொதுச் செயலாளராக என்னை வந்து நியமிக்க வைப்பதற்குண்டான வழிவகைகளை செய்ய வேண்டும் என்று பாஜகவிற்கு ஒரு அழுத்தத்தை கொடுத்து துணை பொதுச் செயலாளர் அந்த மாதிரியான ஒரு நிலைப்பாடுகளை கொடுத்து கட்சியை ஆளுமையாக கொண்டு வந்திருக்கக்கூடிய ஒரு வலிமையை ஏற்படுத்தியிருக்க வேண்டும். அந்த வலிமையான நிலை ஏற்படணும்னா காசு பணம் செலவு பண்ணணும். காசு பணம் செலவு பண்ணணும்னா பல்வேறு அமைச்சர்கள்ட்ட பல தொழிலதிபர்களை உருவாக்கி விடணும், பல அமைச்சர்களை நல்லா சம்பாரிச்சுக்குங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைப்பாடுகளை கொண்டு வரணும். எந்த விதமான முயற்சியும் இவர் முதலமைச்சராக இருந்த காலகட்டத்திலையும் கொண்டு வரல, துணை முதலமைச்சராக இருந்த காலகட்டத்திலையும் கொண்டு வரல. இவர் இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக ஒதுங்கி இப்போ அரசியல் அனாதை என்று பேசக்கூடிய அளவுக்கு இருப்பதற்காக காரணம் ஒரே ஒரு நபர், அது வைத்தியலிங்கம் ஒருவர் தான் என்று சொல்லப்படுகிறது. அந்த மேடையிலேயே அமர்ந்திருந்து அதற்குண்டான விவாதங்களை கேட்டிருக்க வேண்டும். அல்லது edappadi palanisamy அவர்களிடம் தனிப்பட்ட முறையில் பேசி நீங்கள் ஓபிஎஸ் அவர்கள் அந்த அளவுக்கு நீங்கள் ஓரம் கட்டாதீங்க, அவர்கிட்ட நான் பேசி கூட்டியாருன்னு சொல்லி ஒரு துணை பொதுச் செயலாளர் அந்த மாதிரி பதவி கொடுத்து வச்சிருந்துருக்கணும். அரசியலில் இன்றைக்கு edappadi palanisamy அவர்கள் அரசியலில் உச்சத்துக்கு இருக்கிறார். உச்சத்துக்கு இருந்தாலும் கூட, பாஜகவினுடைய கோபத்துக்கு இருந்தாலும் கூட, அடுத்த கட்ட நிலையில் வைத்தியலிங்கம் தான் போக முடியாத லெவலுக்கு ஓ பன்னீர்செல்வத்துக்கு மிகப்பெரிய ஒரு இக்கட்டான நிலைமையை கொண்டு வந்து மேடையிலேருந்து இழுத்து கொண்டு வந்தது வைத்தியலிங்கம் தான் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை பெரும்பாலான தொண்டர்கள் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலைமையில அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எடப்பாடி பழனிசாமிக்கு ஏதோ ஒரு வகையில் ஒரு ஆபத்தையோ ஒரு ஜெயில் தண்டனையோ ஏதோ ஒரு சூழ்நிலையை உருவாக்குறாங்கன்னா அவர் இந்த கட்சியை இந்த அளவுக்கு கட்டுக்கோப்பாக கொண்டு வந்தார் அப்படிங்கிற மாதிரி அவருக்கு ஒரு தியாக பட்டத்தை கொடுத்துருவாங்க. ஏற்கனவே புரட்சி தமிழருங்கிற பட்டத்தை கொடுத்துருக்காங்க. புரட்சி தமிழருங்கிற பட்டம் அது வந்து சரியானதா இல்லையாங்கிறத உங்களுடைய யூகத்துக்கே நான் விட்டு விடுகிறேன். ஏன்னு சொன்னால் தொடர்ந்து நம்ம வந்து தாக்கி பேசுகிறோம் தாக்கி பேசுகிறோங்கிற ஒரு விமர்சனம் வருது. நம்ம நடுநிலையாக சொல்கிறோம். edappadi palanisamy உண்மையாகவே திறமசாலி தான், தக்க வைத்துக் கொண்டார். அம்மையார் சசிகலா அவர்களுக்கு துரோகம் செய்தார் செய்யவில்லை என்பதெல்லாம் மாற்று கருத்தில்லை. இரண்டு விதமாக சொல்லப்படுகிறது, அதை நம்ம ஏற்றுக்கொள்கிறோம். அம்மையார் சசிகலா அவர்களுக்கு துரோகம் செய்திருக்கிறார், முதலமைச்சர் என்ற பதவியை கொடுத்து விட்டு போனது இடைக்கால பொதுச் செயலாளர் என்று o panneerselvam Edappadi பழனிசாமியும் தான் சேர்ந்து தேர்வு செய்தார்கள். மீண்டும் இருவருமே கட்சியை விட்டு நீக்கினார்கள். நீக்கியதற்கான காரணம் o panneerselvam தான் இந்த அம்மையார் சசிகலா அவர்களே கட்சியை விட்டே நீக்க வேண்டும், அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து நீக்க வேண்டும் என்று முக்கியத்துவம் கொடுத்தது எடப்பாடிக்கு அந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அம்மையார் சசிகலா அவர்களை கட்சியிலிருந்து நீக்க வேண்டும், டிடிவி தினகரனை நீக்க வேண்டும், மன்னார்குடி வகைராவை நீக்க வேண்டும் என்று தீர்மானங்களை போட்டு நிறைவேற்றியதற்கு முழு முதல் காரணமாக இருந்தவர் o panneerselvam. அப்படிப்பட்டவர் இடைக்கால பொதுச் செயலாளராக அம்மையார் சசிகலா அவர்களை தேர்ந்தெடுத்தது செல்லும் என்ன அப்படின்னு சொல்றதை விட்டுவிட்டு செல்லாதுன்னு சொல்லி நீதிமன்றத்தில் வாதிட்டு விட்டு பிறகு வந்து இவருடைய வழக்குகளும் ஒவ்வொன்றாக காலியாகிவிட்டது. அதற்கான காரணம் என்னன்னா, பத்து ரூபா சம்பாதிச்சா ரெண்டு ரூபா செய்யணும். அரசியலில் சம்பாரிச்சதை பத்த மற்றவங்களுக்கு செய்யணும், நாலு தொழிலதிபர்களை உருவாக்கி விடணும். பல ஆயிரம் கோடி இருக்குன்னா சில நூறு தொழிலதிபர்களை உருவாக்கி விடணும், சில பினாமிகளை சில நூறு பினாமிகளை உருவாக்கி விடணும். ஆனால் o panneerselvam இப்படி எந்த விதமான செயலும் செய்யலை. ரவீந்திரநாத் போய் முதல்வர் ஸ்டாலின் அவர்களை போய் சந்திச்சு திருவள்ளுவர் புத்தகத்தை கொடுத்துட்டு ஏதோ ஒரு புத்தகத்தை கொடுத்துட்டு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அருமையான ஆட்சிங்கிறார். அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இருந்த காலகட்டத்தில் திமுக மாவட்ட செயலாளர் அதிமுக மாவட்ட செயலாளர் பார்க்க முடியாது. மணப்பாறை தொகுதியில் இருக்கக்கூடிய மணப்பாறை வட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த ஓம் சக்தி கட்டுமான நிறுவனத்தை சார்ந்தவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்காங்க. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் கே நேரு அவர்களை போய் வார வாரம் சந்திக்கிறாங்க. இந்த கூத்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் எங்கேருந்து வந்துச்சு? அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இருந்த காலகட்டத்தில் இப்படி ஒரு நிலை இருந்துச்சான்னா, இப்போ edappadi palanisamy ஆட் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் பொதுச் செயலாளராக இருக்கிற காலகட்டத்தில் நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் கே நேரு அவர்களை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த நிர்வாகிகள் வார வாரம் சென்று அதிமுக கொடியோடு சென்றே சந்திக்கிறார்கள். அவ்வளோ பெரிய துணிச்சல் எப்படி வந்தது? அப்போ அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் edappadi palanisamy கட்டுக்குள் இல்லாமல் போய்விட்டது. உடனே சொல்றாங்க, edappadi palanisamy எங்கள் புரட்சி தமிழரை நீங்கள் வந்து திட்டுறீங்க பேசுறீங்க அப்படின்னு. அப்போ மணப்பாறை சட்டமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த வந்து அந்த ஓம் சக்தி கட்டுமான நிறுவனம் இது பொழப்பு ஓட்டுறவங்களாம் நீங்கள் அதிமுக கொடியோட போய் நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சரை வார வாரம் போய் பார்க்குறீங்கன்னா அப்போ அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் edappadi palanisamy கட்டுக்குள் இல்லை, அவருடைய அதிகாரத்தில் இல்லை அப்படிங்கிறத நமக்கு தெரியுது. சரி, இப்போ o panneerselvam இப்போ அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் edappadi palanisamy கட்டுக்குள்ளே இருக்குது இல்லை அப்படின்னாலும் கூட சின்னமும் ரெட்டலையும் ஒரு பக்கம் இருக்குது. ஓ பன்னீர்செல்வத்துக்கு சின்னமும் இல்லை, ரெட்டலையும் இல்லை, கட்சியும் இல்லை, ஒன்றுமே இல்லை. இப்போ என்ன நடக்க போகுது? வேலுமணியை வச்சு கட்சியை பிரிக்க போகிறாங்களா? பாஜகவால் அது முடியுமான்னா அப்படியே பண்ணினாலும் கூட வேலுமணி தான் பொதுச் செயலாளராக இருப்பாரே ஒழிய edappadi palanisamy ஜெயிலுக்கு போறாரு, என்னமோ பண்றாரு, அது அது எப்படியே நடக்க போகுது. என்ன அது நடந்தாலும் நடக்காவிட்டாலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் o panneerselvam எக்காலத்திலும் இனி பெரிய அளவுக்கு அதிகாரத்துக்குள்ளே போகிறதுக்கான இனிமேல் வேலை இல்லை. இவருக்கு வந்து காலமாகி போச்சு. மூன்று முறை வந்து காலங்கள் முடிந்து விட்டது. மூன்று முறை முதல்வராக இருந்திருக்கிறார். ஒரு லட்சம் கோடிக்கு மேலே சொத்து இருக்குது. பத்து பைசா யாருக்கும் கொடுத்து உதவி பண்ணலை. சொந்த தொகுதியில் சொந்த பகுதியில் இருக்கக்கூடிய கேணியை பிறர் கேணி தண்ணியை பிறருக்கு கொடுக்கல. மேற்கு தர வச்சு மலையில சொத்து வச்சிருக்காரு.
இப்போ இந்த அளவுக்கெல்லாம் இருக்கிற இவர் பல ஆயிரம் கோடிகளை வந்து நிறைய செலவு பண்ணி கட்சியை கைப்பற்றியிருக்கலாமே, ஒரு நூறு பொதுக்குழு உறுப்பினர் கூட உள்ளே இல்லை. தொடர்ந்து இது போன்ற நிலைகளுக்கெல்லாம் காரணம் என்னன்னா வைத்தியலிங்கம் என்ற ஒருவரால். அதுபோக திருச்சி மாநாடு நடத்துகிறார். திருச்சி மாநாட்டுக்கு பிறகு டிடிவி தினகரனை இப்போ சந்தித்தனுடைய விளைவு தான் இவ்வளவுக்கும் காரணம். இவர் டிடிவி தினகரனை சந்திக்காமல் அம்மையார் சசிகலா அவர்களை போய் சந்தித்திருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இவருக்கு ஒரு முக்கியத்துவம் கிடைத்திருக்கும். அம்மையார் சசிகலா அவர்களும் ஜ o panneerselvam அவர்களும் ஒரு உண்மையான கட்டமைப்பு ஏற்படுத்தி நாலு பொதுக்கூட்டத்தை போட்டு பாஜகவோட ஆதரவு வந்து அம்மையார் சசிகலா அவர்களுக்கு இருக்கிறதோ இல்லையோ ஓ பன்னீர்செல்வத்துக்கு இருக்கிறது. அப்படிங்கிற போது இவர்கள் ஒரு அணியை உருவாக்கியிருந்தால் நிச்சயமாக edappadi palanisamy சரண்டராயிருந்திருப்பார். ஆனால் டிடிவி தினகரனுடைய பேச்சை கேட்டு அரசியலில் அனாதையாக ஏற்கனவே நம்ம மூணு மாதத்துக்கு முன்னாடியே நம்ம செய்தி போட்டிருந்தோம். டிடிவி தினகரனை நம்பி போகிறவர்கள் அரசியலில் அனாதையாக போவாங்க. காரணம் என்னன்னா அவர் இப்போ அவர் வந்து தான் முயன் முன்னேறன்னு தான் நினைப்பார். அது யாருக்குமே பொதுவாக உள்ளதான். இவராக போய் வெட்டுப்படுறதுக்கு யாரும் என்ன பொறுப்பாக முடியும்? எடப்பாடி பழனிசாமியை விட o panneerselvam கொஞ்சம் இழிச்சவாயனா போயிட்டாரோ அப்படிங்கிறது மாதிரி தான் பரவாயில்ல இன்னைக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக பேசிக்கிறாங்க. டிடிவி தினகரன் வந்து ஓபிஎஸ் பக்கத்தில் வச்சு கிடா வெட்டிட்டாரு, அதை பண்ணிட்டாரு, இதை பண்ணிட்டாரு, துரோகம் பண்ணிட்டாரு அப்படிலாம் நம்ம சொன்னாலும் கூட ஒரு கட்சி தன்னை வளர்த்து கொள்ள வேண்டும் என்று நான் நினைக்கும். தான் போய் வெட்டுப்பட போறோம்னு தெரிஞ்சே டிடிவி தினகரன் இவர் போறாருன்னா அப்போ இவர் எப்படிப்பட்ட அரசியல்வாதியாக இருப்பார் அப்படிங்கிறது மாதிரி தான் தமிழ்நாடு முழுக்க பேசிக்கிறாங்க. தமிழ்நாடு முழுக்க இருக்க அரசியல்வாதிகள் தொண்டர்கள் எல்லாம் பேசிக்கிறது என்னன்னா ஓ பன்னீர்செல்வத்துக்கு இந்த நிலைமைக்கு வந்ததுக்கான காரணம் முழுக்க முழுக்க வைத்தியலிங்கம் தான் காரணம். அந்த வைத்தியலிங்கம் என்ற ஒருவர் பேச்சை கேட்டுக்கொண்டு இப்படி போய்விட்டார். ஒரு கட்ட ஒரு காலகட்டத்தில் வைத்தியலிங்கம் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு போய்விடுவார், இல்லைன்னா பாஜகவுக்கு போய்விடுவார். நிச்சயமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலுக்கு பிறகு o panneerselvam கூடாரம் காலியாகிவிடும் என்று சொல்லப்படுகிறது. அப்படி காலியாகிவிடுமா காலி ஆகாதா என்பதெல்லாம் வேறு விஷயம். ஆனால் இந்த தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய முக்குலத்தோர் ஓட்டுகள் அப்படியே முழுவதுமாக o panneerselvam பக்கமோ டிடிவி தினகரன் பக்கமோ செல்லுமா என்றால் வாய்ப்பில்லை. ஏனென்று சொன்னால் டிடிவி தினகரனோ ஓம் ஓ பன்னீர்செல்வமோ பல லட்சம் கோடி சொத்து வைத்திருக்கிறார்கள். இந்த முக்குலத்தோர் இனத்திற்கென்று ஒரு நூறு ஆம்புலன்ஸோ, வருஷத்துக்கு ஒரு நூறு பேர்த்துக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதோ, அல்லது ஸ்ரீதர் வாண்டையார் மாதிரி தேவ ஜெயந்திக்கு ஒரு ரெண்டு லட்சம் பேர்த்துக்கு வருஷம் வருஷம் அன்னதானம் போடுறதோ, பொங்கல் தீபாவளின்னு வந்தால் போனஸு தீபா போனஸு பொங்கல் கரும்பு அது இது நொட்டு லோசுக்கு எல்லாமே செய்கிறாருங்க ஸ்ரீதர் வாண்டையார். அவரால் முடிஞ்ச அளவுக்கு அவர் ஒன்றும் மக்கள் பிரதிநிதி கிடையாது, ஒரு லட்சம் கோடி சொத்து கிடையாது. அவர் பரம்பரை பணக்காரராக இருந்தாலும் சொந்த பணத்தை ப தானுடைய நிலத்திலேருந்து விளையிலேருந்து எடுத்து கொண்டு போய் ஒரு தேவர் ஜெயந்தி விழாவுக்கு வந்து இந்த அளவுக்கு பண்ணுறாரு அப்படின்னா அந்த மனப்பக்குவம் டிடிவி தினகரனுக்கோ ஓ பன்னீர்செல்வத்துக்கோ கிடையாது. ஆகையினால ஸ்ரீதர் வாண்டையார் o panneerselvam டிடிவியை விட ஸ்ரீதர் வாண்டையார் எவ்வளோ பெரிய மேல் வரும் வரும் காலகட்டங்களில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு போன்ற சட்டமன்ற தேர்தலெல்லாம் ஸ்ரீதர் வாண்டையாரை ஜெயிக்க வைக்கணும் அப்படிங்கிறது தான் நான் தமிழ்நாட்டு மக்களுக்கு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இனி வரும் காலகட்டங்களில் அரசியலில் சுதார்ப்பா இல்லைன்னா ஓ பன்னீர்செல்வத்தோட நிலைமை தான் ஒவ்வொரு மாவட்ட செயலருக்கும் அமைச்சருக்காக இருந்தாலும் யாருக்காக இருந்தாலும் சுதார்ப்பாக இருக்கணும். பத்து ரூபா செய்யறத தன்னால் இயன்ற அளவுக்கு செய்யணும் அப்படிங்கிறத அந்த நேரத்தில் சொல்லிக்கிறேன். இருந்தாலும் ஓ பன்னீர்செல்வத்தோட நிலைமை இந்த அளவுக்கு போனதுக்கான காரணம் முழுக்க முழுக்க அவர் தான் காரணம். அதற்கு வைத்தியலிங்கத்தை கட்டா வைத்தியலிங்கம் தான் அதற்கு முழு காரணம் என்று சொல்லப்படுகிறது. இருந்தாலும் ஓ பன்னீர்செல்வத்துக்கு இனிமேல் ஒன்றும் குறைச்சல் கிடையாது.
மூன்று முறை முதல்வராக இருந்திருக்கிறார். ஒரு பச்சை தமிழராக இருந்து மூன்று முறை முதல்வராக இருந்திருக்கிறார். ஒரு லட்சம் கோடி சொத்து அவர்கிட்ட இருக்கு. இதுக்கு மேலே அவரெல்லாம் போய் இனிமேல் பதவியை பிடிச்சோ இனிமேல் அதெல்லாம் சம்பாரிச்சோ அல்லது சாப்பாடு கஷ்டப்படுறாரா நான் அதெல்லாம் தேவையில்லை. நாகரிகமாக இனி ஒதுங்கிக்கிட்டால் நல்லது அப்படிங்கிறது மாதிரி பரவலாக சொல்கிறாங்க. அல்லது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு தேர்தலுக்கு பிறகு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் படுதோல்வி அடைந்தால் o panneerselvam, அம்மையார் சசிகலா அவர்கள்லாம் இணையறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறாங்க. அப்படி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எந்த சூழலிலும் யார் பொதுச் செயலாளராக இருந்தாலும் இருபது சதவீத ஓட்டுங்கிறது எப்பொழுதுமே நிரந்தரமாக இருக்குது. அப்படி மிகவும் படுதோல்வி அடைவதற்கான வாய்ப்புகள் மிக குறைவு. ஏன்னா அது நிச்சயமாக அது பலமுறை முப்பது ஆண்டு காலமாக ஆட்சி அதிகாரத்தில் இருந்த கட்சி அப்படி திடீர்னு ஒரு பத்து சதவீத ஓட்டோ பதினஞ்சு சதவீத ஓட்டோ இருக்குது அப்படின்னு சொல்கிறதெல்லாம் அது தவறு. கூடுதலான ஓட்டு வங்கிகள் இருக்குது. இவர்களுக்கு உண்டான முயற்சி, அதாவது இப்போ மாவட்ட செயலர் ஒன்றிய செயலர்லாம் நம்ம கேட்கும்போது என்னங்க இப்படி இபிஎஸ் ஓபிஎஸ் டிடிவி அம்மையார் சசிகலான்னு இப்படி பிரச்சனை நடக்குது, நீங்கள் அதிமுகவுள்ள எப்படி இவ்வளோ மன உளைச்சல் எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்டு, ஒரு ஆரம்ப காலகட்டத்தில் எங்களுக்கு அப்படி மன உளைச்சல் இருந்துச்சுங்க. ஆனால் வந்து தளபதிகளுக்கு உண்டான சண்டை, அவங்க முண்டி அடித்து யார் தலைமைக்கு வர்றாங்களோ வந்துட்டு போட்டோம். எங்களுக்கு ரெட்டலை சின்ன இருக்குது, கட்சி இருக்குது, நாங்கள் அந்த பக்கம் நிற்கிறோம். நாங்கள் என்ன போய் ஒன்றும் இல்லாத பேனரே, எந்த பேனருமே இல்லாமல் எந்த சின்னமுமே இல்லாதவங்கள்ட்ட அம்மையார் சசிகலாட்டையோ ஓபிஎஸ்கிட்டயோ டிடிவிக்கிட்டேயோ நாங்கள் நிற்க முடியுமா? டிடிவிக்காவது தனி சின்ன இருக்குது, கட்சி இருக்குது, ஓட்டு அவர் கம்மியாக இருக்குது, கூட இருக்குது, அது வேறு விஷயம். ஓபிஎஸ்கிட்ட ஒன்றுமே இல்லையே, நாங்கள் எப்படி போகிறது? அவர் ஒரு தனி கட்சி ஆரம்பிச்சிருந்தாருன்னா கூட எடப்பாடி மீது உள்ள வெறுப்பில் கூட நாங்கள் போயிருந்திருப்போம். அப்படி இருக்கிறதுக்கு நாங்கள் போனோம். ரெட்டலை சின்ன இருக்குது, கட்சி இருக்குது, எங்கிட்ட இருக்கோ அங்கிட்டு தான் இருப்போம். மேலே தளபதி உள்ளுக்குள்ள மேலே இரண்டாம் கட்ட நிலைமையில முதல் கட்ட நிலைமையில உள்ளவர்களுக்கு சண்டைன்னா கட்சி தலைமையை பிடிக்கிறது அவங்களுடைய பொறுப்பு, அது அவங்களுடைய திறமை. அந்த திறமைக்கு அவங்க தான் பரிசு ஒவ்வொன்றும் விலை கொடுத்து அதுக்கு என்ன விலையோ அதில் அவங்க வந்து இது பண்ணி முதன்மைக்கு வரணுமே தவிர தொண்டர்கள் நாங்கள் என்ன பண்ணுவோம், நிர்வாகிகள் என்ன பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆகையினால அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் யார் பொதுச் செயலாளருங்கிறது o panneerselvam, edappadi palanisamy, அம்மையார் சசிகலா, இந்த மூன்று பேர்த்துகளுக்கு உண்டான சண்டை. இவங்களை ஒன்று படையை திரட்டும். o panneerselvam படை திரட்டவில்லை, அம்மையார் சசிகலா அவர்களும் படை திரட்டவில்லை. edappadi palanisamy அவர்கள் இருக்கிற அதிகாரத்தை பயன்படுத்தி பணத்தை கொடுத்து எல்லாம் சரி பண்ணி வச்சிருக்காரு. அதுவும் திறமை தான். பணத்தை கொடுத்து வச்சிருக்காரு, பணத்தை கொடுத்து வச்சிருக்காரு, பொதுக்குழு உறுப்பினருக்கு பணம் கொடுத்துருக்காரு, செயற்குழு உறுப்பினருக்கு பணம் கொடுத்துருக்காரு, மாவட்ட செயலுக்கு பணம் கொடுத்துருக்காரு, எம்எல்ஏக்கு பணம் கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லுகிற இவங்க ஓ பன்னீர்செல்வத்துக்கிட்ட ஒரு லட்சம் கோடி இருக்கே, அதை கொடுக்க வேண்டியதானே? அம்மையார் சசிகலா அவர்கள்ட்ட அவருடைய உறவினர்கள்ட்டெல்லாம் பல ஆயிரம் கோடி சொத்து இருக்கே, கொடுக்க வேண்டியதானே? யா அதாவது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல விவேக் ஜெயராமன் ஒரு ஆயிரத்தி ஐநூறு கோடி வாங்கி கொடுத்தாரு. அதுக்கப்புறம் இந்த ஒரு திருச்சியிலேயே புதுக்கோட்டையிலே ஒரு பொதுக்கூட்டத்தை போடணுங்கிற முயற்சியை செஞ்சு கட்சியில் நம்ம ஒரு முக்கிய இடத்தை பிடிக்கணுங்கிற எண்ணத்திலேயே அம்மையார் சசிகலா அவர்கள் அந்த பதவியில் உட்கார வைக்கணுங்கிற எண்ணம் கிடையாது. சும்மா யாராவது கூப்பிட்டு ரெண்டு சாமியாரை கூப்பிட்டு மோடிக்கிட்ட பேசுகிறேன் அங்கே பேசுகிறேன்னு சொல்லி ஒரு ஐநூறு கோடி ரூபா விரயம் பண்ணவங்க ரெண்டு மூணு கோடி ரூபா செலவு பண்ணியிருந்தா பெரிய அளவுக்கு பண்ணியிருக்கலாமே. கரூரில் துரைத்தேவர் இருக்காரு, இன்னும் நம்பிராஜ் இருக்காரு, எத்தனையோ பேர் இருக்காங்க. அவங்கள்ட்டெல்லாம் கொடுத்து திருச்சியில் ஒத்தக்கடை செந்தில் இருக்காரு, இன்னும் எத்தனையோ பேர் இருக்காங்களே. அவங்கெல்லாம் முன்ன பின்ன வந்து ஏதோ வாழ்வாதாரத்துக்கு சின்ன சின்ன இடத்துல ஏதோ ஒரு இது பண்ணாலும் கூட அவங்கள்ட்ட ரெண்டு மூணு கோடி ரூபா பணத்தை கொடுத்து கரூரில் துரைத்தேவர்கிட்ட ஒரு ரெண்டு கோடி ரூபா கொடுத்தா கூட்டம் போட்டுருவாரு. அப்போ பணம் கொடுத்து செலவு பண்ணி ஏதாவது பண்ணணும். அப்படி ஏதாவது பேசணும்னா அவங்கள ஓரம் கட்டிடுறது.
அது மாதிரியான நிலைப்பாடுகள் இருக்கிறதுனால தான் படை திரட்டாமல் நான் வந்து ஒரு தளபதியை சந்திப்பேன், ஒரு போரை சந்திப்பேன்னா அது நடைமுறைக்கு ஒத்து வராது. அப்படித்தான் o panneerselvam அரசியலிலே தோற்றுவிட்டார் என்று சொல்லப்படுகிறது. இருந்தாலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் எத்தனை சீட்டை பிடிக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். நிச்சயமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், நம்ம edappadi palanisamy ங்கிறதுக்குள்ளே நம்ம வரல, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வெறுப்பு ஓட்டுகளை நிச்சயமாக அது பிடிக்கும். சில தொகுதிகளையும் பிடிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அது எந்தெந்த தொகுதி, எந்தெந்த தொகுதியில் எத்தனை சதவீதம் ஓட்டு வங்கிகள் பெறும் என்பதை குறித்த செய்திகளை நம்ம வந்து வெளியிட தயாராக இருக்கிறோம். காண காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.